ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சியினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசம் ஆறார். பொதுவாக rasi palan நிகழ்ச்சி அப்படின்னு நாம் சொல்லும் பொழுதும் கிரகப்பெயர்ச்சிகள் அப்படிங்கிறத நாம் சிந்திக்கும் பொழுதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கோம். நமது வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் ஏற்றங்களை சிந்திப்பதற்கும் கிரகங்கள் காரணமாக இருக்கின்றன என்பதை ஜோதிட ஆர்வலர்களும் இறைவனது தனிப்பெரும் கருணையை உணரக்கூடிய பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய வைபவங்களில் குரு பெயர்ச்சி முதலாவதாக காணப்படுகின்றது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவான் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு எதிர்பார்ப்பு சிந்தனைகள் இருந்தாலும் ஜோதிட கோச்சார ஆய்வுகள் ரீதியாக எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை பெறப்போகின்றோம் என்ற சிந்தனைகளை சிந்திப்பதற்கு முன்பாக மனிதர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நிகழ்வதற்கு கோச்சார கிரகங்களுடைய இயக்கங்கள் காரணம் என்பதை ஜோதிட ஆர்வலர்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். ஆண்டுக்கோள் எனப்படக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியில் ஓராண்டு காலம் தங்குகின்றார். ஆண்டுக்கு ஒரு முறை அவருடைய பெயர்ச்சி நிகழ்வதனாலே குரு பகவானை ஆண்டுக்கோள் என்று நாம் சிந்திக்கின்றோம். ஜோதிட ரீதியாக குரு பகவானுடைய இயக்கங்கள் அவருடைய பிரவேச ரீதியான எந்தெந்த மாற்றங்களை கொடுக்கும் என்பதை சிந்திக்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வை மூலம் அபரிமிதமான அனுகூலங்கள் வெற்றிகள் கிடைக்கின்றது.
குரு பகவான் எந்த ராசியில் சஞ்சரித்தாலும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது ஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானம், பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானம், இவைகளில் குரு பகவானுடைய பார்வைகள் பதிகின்றது. கோச்சார ஆய்வுகள் ரீதியாக இந்த கிரகங்களுடைய பார்வைகள் படும் பொழுதும் எத்தனாவது ஸ்தானத்தில் குரு பகவான் பிரவேசிக்கின்றார் என்பதை பொறுத்தும் rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க முடிகின்றது. குரு பகவானானவர் சொச்சேத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆட்சி பலம் பெறக்கூடிய வீடுகளாக தனுர் ராசியும் மீன ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக கடக ராசி அமைகின்றது. குரு பகவான் மகர ராசியில் கடக்கும் பொழுது அந்த ஸ்தானமானது நீச்சம் பெறுகின்றது. மூலத் திரிகோணமாக தனுசு அமைகின்றது என்ற ஜோதிட அடிப்படை கருத்துக்களை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த rasi palan நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கும் பொழுது அடிப்படை சிந்தனைகளோடு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை கொடுக்க போகின்றது, எந்தெந்த ஏற்றங்களை கொடுக்க போகின்றது என்ற தெளிவான விரிவான பலன்களை நீங்கள் பெற முடியும். அந்த வகையிலே ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவான் மாலை சுமார் ஐந்து பத்தொன்பதற்கு மேஷராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பயணிக்கின்றார். இந்த பிரவேச சமயத்தில் கிரகங்களுடைய அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதையும் நாம் கணக்கில் சிந்தித்து பலன்களை பெறும் பொழுது உங்களது வாழ்க்கையில் மேலும் அனுக்கிரகபத நவக்கிரகங்களை பெற முடியும். அந்த வகையிலே ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நவக்கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார். ரிஷப ராசியில் குரு பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியில் கேது பகவான் அருள் புரிகின்றார். மகர ராசியில் சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கும்ப ராசியில் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியில் செவ்வாய் பகவான், புத பகவான், ராகு பகவான் அருள் புரிகின்றார். இந்த கிரக அமைப்புகள்ல சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சமயத்தில குரு பகவானுடைய பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு நிகழ்கின்றது. சந்திர பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வை சந்திர பகவான் மேல் பதிகின்றது. இவைகளெல்லாம் நல்ல அனுகூலமான கிரக அமைப்பை நமக்கு காட்டுகின்றது.
எப்பொழுதும் எந்த விதமான rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திப்பதாக இருந்தாலும் முதலில் பாசிட்டிவ் திங்கிங் என்று சொல்லக்கூடிய நேர்மறை எண்ணங்களை நாம் சிந்தித்து வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்ற சிந்தனைகளோடு எந்தெந்த விஷயத்தில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நிறைவு பகுதியில் சிந்திப்பது வழக்கம் என்பதை நமது bhairav guruji யூடியூப் சேனலுடைய பக்த கொடிகளாகிய நீங்கள் பிரத்யட்சமாக உணர்வீர்கள். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய சமயத்துல எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை சிந்திப்போம்.
குருபியோ நமஹ. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷபராசி சார்ந்த பக்த கொடிகள், மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகள், சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகள், துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள், தனு ராசி சார்ந்த பக்த கொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகள், மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள். குருபியோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விஷதே பகரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. ஆலையாக செயல்பட்டாலும் கனிவான உள்ளம் உடைய ரிஷப ராசி பக்த கொடிகளே, ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இதுல சிந்திக்க போறோம். உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள்.
ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அஷ்டம லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களது ராசியை நோக்கி பயணிக்கின்றார். ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகள் பலவிதமான வினாக்களை எழுப்புகிறார்கள். ஜென்ம ராசியை நோக்கி பயணிக்கக்கூடிய குரு பகவான் எங்களுக்கு அனுகூலத்தை கொடுப்பாரா? குரு ஸ்ரீராமர் வனத்திலே என்று கூறுகிறார்களே, அவ்வாறு இருக்கும்பொழுது நாங்கள் காட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுமா? இவ்வாறெல்லாம் பலவிதமான பயங்கள். ஜென்ம குரு நடக்கக்கூடிய சமயத்திலே ஸ்ரீராமர் காட்டுக்கு போனார் என்ற கருத்துக்கள் இதிகாச புராணங்களில் காணப்படுகிறது என்பது உண்மைதான். ஆனால் உங்களது ராசிக்கு அஷ்டம லாபஸ்தானாதிபதி எட்டு பதினொன்றுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களது ராசியை கடந்து வருகின்றார். மற்ற கிரகங்களுடைய அமைப்புகளை பார்க்கும் பொழுது பாக்ய தசமஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தில் கடந்து வருகின்றார். பாக்ய தசமஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தை கடந்து வருவது என்பது ஒரு சரியான கிரக அமைப்பு என்று நாம் சிந்திக்க முடியாது. அதை போல பஞ்சமஸ்தானத்தை நோக்கி கடந்து வரக்கூடிய கேது பகவான் அனுகூலமான ஸ்தானத்தில் இருக்கின்றார் என்பதையும் சிந்திக்க முடியாது. ஆனாலும் லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். இந்த அமைப்புகளை பார்க்கும் பொழுது ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஃபைனான்சியல் ரீதியான ப்ராப்ளம் வராது. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஃபைனான்சியல் குரோத் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம், கேஷ் ஃப்ளோ இருந்துட்டு இருந்ததுன்னா எதையும் சந்திக்க முடியும், சிந்திக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கிறது. அப்ப ஃபைனான்சியல் ஃப்ளோ நன்னா இருக்கு அப்படிங்கிறத நம்ம தீர்மானிக்கலாம். அடுத்ததா குரு பகவான் ஜென்மராசியில் சஞ்சரிக்கும் பொழுது அனுகூலத்தை கொடுப்பாரா என்ற ஒரு ஜோதிட வினா ஒரு பக்கம் இருந்தாலும், குரு பகவான் பார்வையானது அனுகூலத்தை கொடுக்கும் என்ற ஒரு ஜோதிட விதியையும் நாம் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கக்கூடிய ரீதியாக குரு பகவானுடைய பார்வை பஞ்சம சப்தம பாக்ய ஸ்தானங்களில் பதிகின்றது. அப்ப குரு பகவானுடைய ஸ்தானங்கள் ரீதியான பாதகங்கள் இருந்தாலும் பார்வை ரீதியான அனுகூலங்களை ரிஷபராசி சார்ந்த பக்த கொடிகள் பெறுவார்கள் என்பதை நாம் நிச்சயமாக சிந்திக்க முடியும். கடந்த காலத்திலே பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான சூழ்நிலைகள், எதிர்பார்க்காத விதத்தில பலவிதமான செலவுகள், எந்த விதமான தீர்மானங்களையும் தீர்மானிக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த ரிஷபராசியை சார்ந்த பக்த கொடிகள் குரு பகவான் உங்களது ராசிக்கு வந்த பிறகு ஒரு பிரைட்னஸ் கிடைக்க போறது.
அந்த பிரைட்னஸை நீங்க வந்து நீங்க மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியும், மற்றவர்களால் அதை ஃபீல் பண்ண முடியாது. அந்த குரு பகவான் உங்களது ராசியில பிரவேசிச்சோன்ன உங்களுக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜி எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பன்னெண்டு மணி வெயில்ல கடந்து வந்து ஒரு ஏசி ரூம்ல உட்காரும் பொழுது எப்படி நமக்கு ஒரு மாற்றம் தெரிகின்றதோ, வெயில தாகத்தோடு தவிச்சு கொண்டிருந்தவாளுக்கு ஒரு இளநீர் கிடைச்சதுன்னா எப்படி ஒரு மாற்றம் கிடைக்கின்றதோ, அந்த பன்னெண்டு மணி வெயிலுக்கு இந்த இளநீர் பெரிய சாதகத்தை கொடுக்காதுன்னாலும் தாகத்தை போக்கிடுத்து இல்லையா? அப்ப நம்ம தாகத்தினால தொண்டை எவ்வளவு சிரமப்பட்டது, அந்த தாகத்திற்கு ஒரு மாற்றத்தை இறைவன் நமக்கு வழங்கினான் அல்லவா அப்படிங்கக்கூடிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு நீங்களே உணர முடியும். அதனால கவலைப்படாதீங்க. குரு பகவானுடைய பார்வை பஞ்சமஸ்தானத்தில் பதிகின்றது. குழந்தைகளுடைய டெவலப்மெண்ட்ஸ் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போறது. குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு, குழந்தைகளுக்கு திருமணம், குழந்தைகளுக்கு வீடுகள் மனைகள் வாங்கிறது, குழந்தைகளுக்கு குழந்தைகள் பேரம்பேத்திகள், இதை போல குழந்தைகள் சந்தோஷப்பட்டா நமக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நிச்சயமாக மகிழ்ச்சி கிடைக்கும். உங்களுடைய செல்ஃபிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிந்தனைகளை தவிர்த்து குடும்ப ரீதியான, குடும்பத்தில் குழந்தைகள் ரீதியான முன்னேற்றங்கள் நிச்சயமாக உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்ற சிந்தனைகளோடு இந்த குரு பெயர்ச்சி தினத்திலே குரு பகவானை நீங்க பிரார்த்தனை பண்ணுங்கோ. கூறக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் கோச்சார அமைப்புகள். நிச்சயமாக ஒவ்வொரு ராசி பக்த கோடிகளுக்கும் ஓரளவுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெற முடியும். கூடுதல் தகவல்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து முழுமையான பலன்களை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது மேலும் வெற்றியை பெற முடியும். இரண்டாவதாக, குரு பகவானுடைய பார்வை சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானத்தில் பதிகின்றது. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர். இந்த ரொம்ப நாள் கல்யாணம் ஆன புதுசுல இந்த கணவன் மனைவி பாண்டிங் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? இந்த மேடை பேச்சாளர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து வீட்டுக்குள்ள வந்துட்டார்னா அந்த மனைவி வந்து வாங்க அப்படின்னு கூப்பிட்டா கல்யாணம் ஆகி ஒரு வாரம் ஆகுறதுன்னு அர்த்தம். அதே போல வந்தோடனே கதவை திறந்து என்னங்க இப்படி சோர்ந்து இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ஆறுதுன்னு அர்த்தம். வாங்க அப்படின்னா ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுதுன்னு அர்த்தம். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணி கணவன் மிக சோர்வோடு வீட்டுக்கு வரார். வந்தோடனே கதை திறந்துட்டு அவங்க வேலையை பார்த்தாங்கன்னா பத்து வருஷம் ஆயிடுத்துன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பேச வந்தாங்கன்னா பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினைந்து ஆண்டு ஆயிடுத்துன்னு அர்த்தம். பலவிதமான நகைச்சுவை மேடை பேச்சாளர்கள் பேச்ச கேட்டிருக்கோம். ஆனால் இந்த குரு பகவான் உங்களது ராசியில சஞ்சரிக்கும் பொழுது சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானத்தில் பார்வை பதிகின்றது. நீங்கள் திருமணமாகி எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும், சஷ்டப்த பூர்த்தியே ஆனாலும், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவருடைய அன்பு கிடைக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். தொழில் ரீதியாக ஒருத்தர் டிரான்ஸ்பர் ஆன தம்பதிகள் ஒரே ஊருக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கும். மனக்கசப்பு காரணமாக பிரிந்திருந்த தம்பதிகள் பல மாதங்களாக பல ஆண்டுகளாக இருந்தாலும் இந்த ரிஷபராசியை நோக்கி குரு பகவான் வந்தோடனே கணவர்கிட்ட பேசி பார்க்கலாமா, மனைவி கிட்ட பேசுவோமா அப்படிங்கக்கூடிய எண்ணங்களை குரு பகவான் கொடுப்பார். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். அதை போல கூட்டு தொழில், ஷேர் பிசினஸ், கூட்டு தொழில் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு மனதில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நட்பாக மலரும். இந்த கூட்டு தொழில் செஞ்சு சக்சஸை ரீச் பண்ணவாள பாருங்களேன், சப்தமஸ்தானம் வலுவாக இருக்கும். அப்ப இந்த சப்தமஸ்தானம் வலுவாக இருந்து பாக்யஸ்தானம், தசமஸ்தானம், லாபஸ்தானம் அனுகூலமாக இருக்கிறவாளுக்கு கூட்டு தொழில அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். அந்த வகையிலே கூட்டு தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. நேற்று வரை பகை பாராட்டியவர்கள் கூட நட்புக்கரம் நீட்டுவார்கள். நேற்று வரைக்கும் என்னை யாருமே மதிக்கல, எல்லாருக்கும் நான் நல்லது நினைக்கிறேன், எல்லாருக்கும் நல்லது செய்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று இருந்த உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்க போறது. பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரங்கள் கிடைக்க போறது. பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானத்திலே குரு பகவான் பார்வை பதிகின்றது. தந்தை வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் கிடைக்க போறது. தந்தையினுடைய ஆசீர்வாதம் கிடைக்க போறது. தந்தை வழி சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு வர வேண்டிய ப்ராப்பர்ட்டி செட்டில்மெண்ட்ஸ் கிடைக்க போறது. எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் நாடி வரப்போறது. குலதெய்வத்தை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது.
இருந்தாலும் ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? பாக்யாதிபதி தசமஸ்தானத்தை கடந்து வருகின்றார். புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். முகம் தெரியாத நபர்களிடத்திலே காசு கொடுக்கல் வாங்கல் கூடாது. கேஷ் டிரான்சாக்ஷனை ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். உங்களை ஈஸியாக யாராவது ஏமாத்தாம பார்த்துக்கணும். உங்களை போல இல்லை, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு யாராவது சொன்னால் நீங்கள் ஜாக்கிரதை ஆயிக்கணும். ரொம்ப நடைமுறை ரீதியாக உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணும்னா, உங்களை யாராவது சோப் போட்டாலோ, உங்களை யாராவது ஐஸ் வச்சாலோ, உங்களை யாராவது காக்கா பிடிச்சாலோ நீங்கள் மயங்கக்கூடாது. ப்ராக்டிக்கலாக பேசிட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. என் யாராவது உங்களை ஐஸ் வச்சு பேசினா உங்கள் பர்ஸை இறுக்கி பத்திரமா வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் முதலீடுகள் விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கோ. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு ஒரு அருமையான மந்திரத்தை சொல்லி கொடுக்குறேன், எளிமையான மந்திரம். இப்போ இந்த பரிகாரங்கள் என்னால் ஸ்தலங்களுக்கு போக முடியல, நான் எங்களால் பெரிய பெரிய இடத்துக்கு போக முடியல, ஜபங்கள் பண்ண முடியல அப்படின்னா நம்ம குரு பெயர்ச்சி யாகத்தில் கொடுக்கக்கூடிய யந்திரம் ஒன்றை வாங்கி நான் சொல்லி கொடுக்கக்கூடிய மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் ஜபம் பண்ணுங்கோ. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய வெற்றிகள் போன முறை குரு பெயர்ச்சியில பெற்றுக்கொண்டவர்கள் இந்த முறை ராசி பலன்ல ஞாபகப்படுத்துங்கோ குருஜி, எனக்கு அந்த பொருள் தேவை அப்படின்னு கேட்டதுனால இந்த தகவல் ஞாபகத்துக்கு வருது. அதனால அந்த குரு பெயர்ச்சியில கொடுக்கக்கூடிய மகா யந்திரத்தை உங்களது பூஜை அறையில வச்சு நான் இப்போ ஒரு நாமா சொல்லி கொடுக்குறேன். ரிஷப ராசிக்காராளுக்கு ஒரு ஸ்பெஷலான விஷயம், ரொம்ப எளிமையான விஷயம், அனைவராலும் சொல்லக்கூடிய விஷயம். இதை நான் சொல்லித்தரேன். இந்த வாச்சகத்தை காதுல வாங்கி நீங்க எழுதி வையுங்கோ. உங்க முகம் பார்க்குற கண்ணாடிக்கு எழுத்தாப்புல எழுதி வைங்கோ, உங்கள் சுவாமி ரூம்ல எழுதி வைங்கோ. தினம்தோறும் விளக்கேத்திட்டு ஒரு பதினோரு முறை ஒரு இருபத்தோரு முறை சொல்லி பாருங்கோ. அந்த குரு பகவான் உங்க வீட்டுக்கு வந்து அனுகிரகம் பண்ணுவார், கவலைப்படாதீங்கோ. ஓம் சர்வ பூஜிதாய நமஹா, ஓம் சர்வ பூஜிதாய நமஹா என்ற திருநாமாவை நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொண்டு தினந்தோறும் கூறும் பொழுது குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை உங்களுக்கு மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள்.
குருபியோ நமஹ. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷபராசி சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசி சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசி சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசி சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசி சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.